ஃபைன்ல அற்புதமா இருக்கு பாருங்க. பிரமிடு மாதிரி இருக்கு பாருங்க. அவங்களுடைய பாடி வந்து ஒரு ட்ரீ மாதிரி இருக்கு. கீழே ஒரு ட்ரீ, ட்ரீல என்ன ஆகுது, மேலே அற்புதமான அப்படியே நச்சு பிச்சான மூக்கும் உதடும் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. Very nice, super. ரொம்ப அற்புதமாக இருக்குல்ல, அருமையாக இருக்கு. ஹலோ, ஹாய், வெரி நைஸ்ல, ரொம்ப நல்லா இருக்கு. நான் பிடிச்சி ஏறதெல்லாம் தெரியும். ஹலோ அனு, நல்லா இருக்கியா? இவ்வளோ கேர்ஃபுல்லாக இருக்க. ஆடி ஆடி ஸ்டெப் பண்ணி ஸ்டெப் பண்ணி ஸ்டெப் பண்ணி ஸ்டெப் பண்ணி இருக்கிறேன். இரு இரு வரேன். இருடி இருடி இருடி, குகைக்குள்ளே போகிற, குகைக்குள் போகிற. இருடி இருடி வரேன்.
ஏதாவது வச்சுக்க போறாங்க பார்த்து.
Nice nice, very good, super. அது பிடிச்சிட்டு எடுத்து எடுக்கிறேன். Nice nice.